குருவின் அருள் நிறைந்த மாதம் பங்குனி மாதம். நவகிரகங்களின் தலைவனான சூரியன் ஆசிரியரான குருவின் வீட்டிற்கு செல்லும் மாதமே பங்குனி. மாதத்தில் 12வது மாதமான பங்குனியும் நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் தினமான பங்குனி உத்திரம் நாளை தெய்வங்களே தேர்வு செய்திருக்கிறார்கள் என்பது எத்தனை சிறப்புக்குரியது. இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் பல தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற காரணத்தால் இதனை கல்யாண விரதம் என்றும் அழைப்பார்கள். திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் நிச்சயம் திருமணம் கைகூடும். பங்குனி உத்திர விரதம் இருந்தால் சிறப்பான நல்லதொரு வரன் கைகூடி வரும் என்பது முன்னோர்கள் வாக்கு. இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறும் அபிஷேக அலங்காரங்களையும் தீபாராதனைகளையும் கண்டு வரலாம். இதன் மூலம் களத்திர தோஷம் விலகி திருமணம் கைகூடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. திருமணமான தம்பதியினர் இடையே ஏதாவது கருத்து வேறுபாடு காரணமாக அடிக்கடி பிரச்சனைகள் வந்தால் பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருக்கலாம். இதனால் கணவன் மனைவி இடையே ஆன பிரச்சனை உடனடியாக விலகும். கணவன் மனைவி இருவரும் நீண்ட ஆயுளோடு அன்பில் திளைத்திருக்க பங்குனி உத்திர விரதம் உதவி புரியும். அது மட்டுமல்லாமல் வீட்டில் உள்ள பொருளாதார பிரச்சனைகள் விலகி செல்வச் செழிப்பை வழங்கும் விரதமாகவும் இது திகழ்கிறது. பொதுவாக ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் கோவிலுக்கு சென்று புதியதாக மஞ்சள் கயிற்றில் தாலியை கோர்த்து கட்டிக்கொள்வார்கள். அதே சடங்குகளை பலர் இந்த பங்குனி உத்திர நாளிலும் செய்வது வழக்கமாகும். தெய்வ நிலையை அடைய உதவும் விரதமாகவும் பங்குனி உத்திர விரதம் விளங்குகிறது. எவர் ஒருவர் தொடர்ந்து 48 ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருக்கிறாரோ அவருக்கு மறுபிறவியானது தெய்வ பிறவியாக அமையும். அதோடு அவர் பிறப்பு இறப்பு என்ற காலச்சக்கரத்தில் இருந்து விடுபட்டு மோட்ச நிலையை அடைவார் என்று ஞான நூல்கள் குறிப்பிடுகின்றன. தட்சனின் மகளாக பிறந்த சாபம் நீங்குவதற்காக மீண்டும் மலையரசன் இமயவானின் மகளாக பார்வதி என்ற பெயரில் அம்பிகை அவதரித்தாள். அந்த பிறவியிலும் ஈசனை அடைவதற்காக கடும் தவம் இருந்தாள். அப்போது சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக யோகத்தில் ஆழ்ந்திருந்தார். இந்த காலகட்டத்தில் அசுரர்கள் வளர்ச்சி ஓங்கியது. அவர்கள் அனைவரும் தேவர்களை துன்புறுத்தினர். இதனால் தேவர்கள் அனைவரும் மன்மதனின் உதவியுடன் சிவபெருமானின் தவத்தை கலைத்தனர். பின்னர் அசுரர்கள் தங்களை கொடுமைப்படுத்துவதை பற்றி அவரிடம் கூறினர். உடனே ஈசன் தகுந்த காலத்தில் பார்வதி தேவியை மணம் செய்து கொண்டு சூரர்களை வதம் செய்ய குமரனை ஒருவனை படைப்பதாக கூறினார். அதன் பின்னர் பார்வதியின் தவத்தில் மகிழ்ந்த சிவன் ஒரு பங்குனி உத்திரத்தன்று அவருக்கு காட்சி தந்து திருமணம் செய்து கொண்டார். இந்நாளில் தம்பதியர் விரதம் இருந்து சிவன் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ சுவாமி அம்பாளின் அருளை பெறலாம்.
திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் பக்தியுள்ள கணவர் கிடைப்பார் என்பது ஐதீகம். Panguni Uthiram சிறப்புகள். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினமும் உத்திரம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. இந்த திருநாளில்தான் சிவபெருமான் பார்வதி திருமணம், முருகன் தெய்வானை, ராமன் சீதை, ரங்கமன்னார் ஆண்டாள் போன்ற தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த அற்புத நாளில் நாம் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டிய முக்கிய நாள். அதோடு மகாலட்சுமி, தர்மசாஸ்தா, அர்ஜுனன் போன்றோர்கள் அவதரித்த தினமாக கருதப்படுகிறது. அனைத்து முருகன் கோயிலில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் நாளாக இருக்கும் நிலையில் முருகனின் முக்கிய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் பங்குனி உத்திர தினத்தன்று தேர் திருவிழா நடைபெறுவது மிகவும் சிறப்பு. பங்குனி உத்திரத்தன்று தெய்வ வழிபாடு செய்து கடவுளின் அருளை பெறுவோமாக.